சமீபத்துல தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் அண்ணாவோட பிறந்த நாள் அன்னைக்கே அண்ணாவை பத்தி சொன்ன விஷயங்கள் திராவிட இயக்கத்துக்கு நடுவுல பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. சோ அத பத்தி உங்ககிட்ட பேசலாம்னு நான் நினைக்கிறேன் சார்.
ஆமா,
ஒரு அண்ணாமலை அவர்கள் மேடையில சொன்னது, அண்ணா ஒரு தடவை மேடையில பேசும்போது அவர் பேசியது முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வந்து அவரோட பேச்சுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிச்சதாகவும், அதுக்கு அண்ணா அவர்கள் முத்துராமலிங்க தேவரிடம் மன்னிப்பு கேட்டதா ஒரு சம்பவத்தை அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. அந்த சம்பவத்தை உண்மைன்னு நீங்க சொல்றீங்களா சார்? அது உண்மையான சம்பவமா?
அண்ணாமலை அரசியல் வாழ்வு ஆரம்பித்து இப்பொழுது 2-2.5 ஆண்டுகள் தான் ஆகிறது. IPS படிச்சவனெல்லாம் அறிவாளி கிடையாது, துப்பாக்கி பிடிச்சவன்லாம் வேட்டக்காரனும் கிடையாது. ஆனா IPS படித்ததையும் துப்பாக்கி பிடித்ததையும் அண்ணாமலை பெருமையாக பீத்து தள்ளுகிறார். அதுல பெருமை. ஒரு அண்ணா என்பவர் யார்? திராவிட இயக்கத்தின் பரிணாம வளர்ச்சி. திராவிட இயக்கம் என்பது என்ன? ஒரு கொள்கை, கோட்பாடு, மனித சமூகத்திற்கு சமத்துவத்திற்கு சகோதரத்துவத்துக்கான ஒரு கொள்கை முழக்கம் திராவிடம். இந்த திராவிட பத்தி தெரியாம, அண்ணா என்பவர் யார் என்பது புரியாம வாய்க்கு வந்ததை அவதூறுகளை அடிக்கடி அள்ளி தெளித்துக் கொண்டிருக்கிறார் அண்ணாமலை. அம்மாவை பற்றியும் இப்படித்தான் பேசுகிறார், அண்ணாவை பற்றியும் இப்படித்தான் பேசுகிறார். எந்த விதமான புரூஃபும் இல்லாம ரெக்கார்டும் இல்லை. அண்ணாமலை குறிப்பிட்டது 1959ஆம் ஆண்டு மதுரையில் நடந்த ஒரு நிகழ்வு. ஒரு பொதுக்கூட்டத்துல அண்ணா பேசுகிறார். அண்ணா பேசும்போது என்ன சொல்லுகிறார்? சமத்துவம் இல்லாத ஊரில், சகோதரத்துவம் இல்லாத ஊரில் மீனாட்சிக்கு அந்த மீட்டிங் நடக்கும்போது மீனாட்சி அம்மனுக்கு கும்பாபிஷேகம் நடந்து முடிந்தது. அதனால கும்பாபிஷேகம் நடத்தி என்ன பிரயோஜனம்? கோயிலுக்குள்ள அனைவருமே போகணுமே, ஏற்றத்தாழ்வுகள் இல்லாம எல்லோருமே இருக்கணுமே, அதனால மீனாட்சிக்கு ஒரு கும்பாபிஷேகம் ஒரு கேடா என்று அண்ணா அவர்கள் சமத்துவம் இல்லை என்பதை ஆதங்கத்தோடு வெளிப்படுத்தியிருந்தார். அந்த விஷயத்தை ஒரு 2-3 நாள் கழித்து அதே இடத்தில் ஆன்மீக சொற்பொழிவை ஆட்டுகின்ற ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள், நீ பொதுக்கூட்டம் போடணும், மீனாட்சி அம்மனை பத்தி பேசணும், நாத்திக கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்றால் கோயிலை சுற்றி சொல்லாதீர்கள், கோயிலுக்கு வெளியே சென்று சொல்லுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கோயிலுடைய வளாகத்துக்கு வெளியே வைத்துக் கொள்ளுங்கள் என்று சுட்டி காட்டினார். அதற்கு பிறகு அண்ணாவும் தேவரையாவும் கூட்டணி வைத்துத்தான் எலெக்ஷன்லயே நின்னாங்க. ஐயா முத்துராமலிங்க தேவர் அண்ணா மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லல, அண்ணா மன்னிப்பும் கேட்கல. அண்ணா அவர் கருத்தை பேசினார், ஐயா அவர்கள் அவர் கருத்தை சொன்னார்கள். இவ்வளவுதான் சம்பவம். இந்த சம்பவம் எதுவுமே தெரியும். முதல்ல அண்ணா அண்ணாமலைக்கு யாருன்னு தெரியுமா? அண்ணாங்கிறது வெளிநாட்டு ஊடகங்களால், வெளிநாட்டு பத்திரிகைகளால்
அப்ப நடந்த நடந்த சம்பவம் உண்மை, ஆனா மன்னிப்பு கேட்டது என்பது முற்றிலுமாக பொய்.
அது இட்டுக்கட்டி ஒரு தேவர் சமூக மக்களையும் முக்குலத்து சமூக மக்களை திராவிடத்திற்கு எதிர்ப்பான சிந்தனை உள்ள மக்களாக மாற்றுவதற்காக தேவரை இவர் பலியாக்க விரும்புகிறார் அண்ணாமலை. இது சமூக சீர்கேட்டின் ஆழமான ஒரு விஷயத்தை, ஒரு கலவரத்துக்குண்டான காரியத்தை அண்ணாமலை தெரிந்துதான் மேற்கொண்டிருக்கிறார். அதைத்தான் அண்ணா என்றால் யார் என்பதை முதல்ல அண்ணாமலைக்கு புரிய வைக்க வேண்டும். இங்கிலீஷ்ல கிராமர் ரூல் இருக்கும்போது அதே மாதிரி கிராமர்ல கன்ஜெக்ஷன் ரூல்னு ஒண்ணு உண்டு. ஒரு இணைப்பு சொல் வந்து ஒரு இடத்துல ஒரு இணைப்பு சொல்ல ஒரு இடத்துல போட்டோம்னா அது பக்கத்துல இன்னொரு இணைப்பு சொல் போட முடியாது. இணைப்பு சொல்ல வச்சு ஒரு சென்டென்ஸை ஸ்டார்ட் பண்ண முடியும். அதைத்தான் அண்ணா அவர்கள் லிங்குஸ்டிக் மாநாடுல லண்டன்ல நடக்கும்போது அந்த லிங்குஸ்டிக் மாநாடுல சொன்னாரு, எல்லா பேரும் ஒவ்வொருத்தவங்க மொழி ஆளுமையை பற்றி மொழி அறிவை பத்தி பெருமையா பேசிக்கிட்டு இருக்கும்போது அனைவரும் இங்கிலீஷ் வந்து உலக மொழிகளுக்கெல்லாம் ஈக்குவலா இருக்கு, ஆங்கிலம் தான் உயர்ந்த மொழி என்று சொன்னதை எங்களுக்குள் பெரிய பம்மாத்தோடு இருந்த இருப்பை அண்ணா அவர்கள் சொன்னார். கிராமர் ரூல்ஸவே உடச்செறிஞ்சார். No sentence can start with conjunction. Conjunction வந்து ஒரு சென்டென்ஸ் ஸ்டார்ட் பண்ண முடியாது, ரெண்டு கன்ஜெக்ஷன் மூணு கன்ஜெக்ஷன் வேர்டுகளை போட முடியாது. No sentence can start with because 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 is conjunction சொல்லி மூணு கன்ஜெக்ஷன் வேர்டை போட்டு ஒரு சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணார். இதை பார்த்து வியந்து புகழ்ந்த ஆங்கில ஊடகங்கள், ஆங்கில பத்திரிகைகள் எல்லாம் சி.என். அண்ணாதுரை தென்னாட்டின் ஏசியன் பெர்னார்ட் ஷா என்று தலையங்கத்தை எழுதினார். அப்படி இருந்த அண்ணா 1967 இந்தியா முழுக்க காங்கிரஸ் ஆட்சி அதிகாரம் செலுத்தி கொண்டிருக்கிற பொழுது திராவிட சிந்தனையை விதைத்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதை போதித்து இன்னைக்கு இந்தியாவிலேயே தமிழ்நாடு வளர்ந்த மாநிலமாக அறிவுபூர்வமான மாநிலமாக மாறி இருக்கிறது என்றால் பெரியாரும் அண்ணாவும் போட்ட விதைதான். அந்த அண்ணாதான் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொன்னார். அந்த அண்ணாதான் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்கிறேன் என்று சொன்னார். 1967 காங்கிரஸை வீழ்த்தி திமுக ஆட்சிக்கு வந்த பொழுது காமராஜர் நிலை என்ன, சி சுப்பிரமணியத்தினுடைய மத்திய அமைச்சருடைய நிலை என்ன என்று கேட்டு அவர்கள் திமுகவால் தோற்கடிக்கப்பட்டு விட்டார்கள் என்று தெரிந்து அவர்களுக்காக வருத்தப்பட்டார். காமராஜர் தோற்கடிக்கப்பட வேண்டிய நபர் அல்ல, சி சுப்பிரமணியன் தோற்கடிக்கப்பட்ட நபர் அல்ல என்று மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் அதிகம் என்று சொல்லி போதித்த அண்ணா காமராஜருக்காக வருத்தப்பட்டார், சி சுப்பிரமணியத்திற்காக வருத்தப்பட்டார். அந்த எலெக்ஷன்ல பெரியாரு திமுகவை எதிர்த்து காங்கிரசுக்கு ஆதரவாக பிரச்சாரமே செய்தார். ஆனால் தான் மானசீக தலைவனாக ஏற்றுக்கொண்ட பெரியாரிடம் போய் இந்த ஆட்சிக்கான முதல் அழைப்பை வழங்கி நீங்கள் பதவியேற்பு விழாவில் அவசியம் கலந்து கொள்ள வேண்டும், உங்கள் கொள்கைதான் இந்த ஆட்சி என்று சொன்னபோது நான் மிகவும் வெக்கப்படுகிறேன், வேதப்படுகிறேன் என்று சொல்லி பெரியாரையே வெக்கப்பட வைத்தவர் அண்ணா. இப்படி 2 ஆண்டுகளில் உலக தமிழ் சங்க மாநாட்டை நடத்தி இருக்கிறார், தமிழ்நாடு என்ற பட்டத்தை சூட்டியிருக்கிறார், படியரிசி நிச்சயம் என்பதை கொண்டு வந்திருக்கிறார். 2 ஆண்டுகளில் எண்ணற்ற பல நல்ல திட்டங்களை, சமூக மாற்றங்களை பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் இந்த திராவிடத்தின் மூலம் வழங்கி சென்றிருக்கிறார். அண்ணாவை பார்த்து அண்ணாவிற்கு ஏதோ அறிவில்லாமல் பிதற்றி விட்டார் என்பதை போலவும், இது தேவர் சமூகத்துக்கும் அண்ணாவிற்கும் முட்டல் மோதல்கள் போலவும், தேவர்களுக்கும் திராவிடத்திற்கும் பெரிய மோதல் தேவரையாவே ஏற்படுத்தி விட்டார் என்று ஒரு சித்தாந்த சீரழிவை அண்ணாமலை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அதை ஏற்படுத்துவதற்கான முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அண்ணாமலை அண்ணா அவர்களை பற்றி பேசுவதற்கு அருகதையும் கிடையாது, தகுதியும் கிடையாது. அண்ணாமலை படிக்க வேண்டிய பாடம் இன்னும் நிறைய இருக்கிறது, பயணிக்க வேண்டிய தூரம் இன்னும் வெகு தொலைவில் இருக்கிறது. அதனால் சின்ன பையன் என்பதை மறக்காமல் அண்ணாமலை தன் சிறுபிள்ளைத்தனத்தை அடிக்கடி அனைவருக்கும் காட்டாமல் இருப்பது அண்ணாமலைக்கு நல்லது என்றே நான் நினைக்கிறேன்.
சார், முன்னாடி நீங்களே சொன்னீங்க, அண்ணாமலை அவர்கள் இதுக்கு முன்னாடி செல்வி ஜெயலலிதாவை குறித்து தவறாக பேசியது வந்து அதிமுக மத்தியில பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்திச்சு. இப்ப அண்ணாவை குறிச்சு பேசுறாரு. ஏன் இப்படி தொடர்ந்து சர்ச்சைகளுக்குரிய பேச்ச பேசுறதுக்கான காரணம் என்ன சார்?
இது திட்டமிட்டுத்தான் செய்கிறார். இது தெரியாத்தனமாக வாய்க்கு வந்ததை உளறிவிட்டார் என்றெல்லாம் இல்லை. இது திட்டமிட்டு பாஜக திசை திருப்பும் நாடகத்தை அரங்கேற்றுவதற்குண்டான ஆயுதம் தான் அண்ணாமலை. எப்பொழுது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மறைந்து சின்னம்மா அவர்கள் பதவியேற்க செல்லும் போது அந்த பதவியேற்பை தடுத்து நிறுத்தி அப்ப விளையாட ஆரம்பிச்ச சித்து விளையாட்டு இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அன்றிலிருந்தே அதிமுகவை சிதைப்பதற்குண்டான அத்தனை காரியங்களும் திட்டமிட்டு அரங்கேறி கொண்டுதான் இருக்கிறது. அந்த அரங்கேற்றத்தினுடைய அரங்கேற்று நாயகன் தான் அண்ணாமலை. அதனால் இது திட்டமிட்டுத்தான் நடக்கிறது, தெளிவாகத்தான் நடக்கிறது. இதனை நாம் புரிந்து கொண்டு பாஜகவின் சூழ்ச்சியை தெரிந்து கொண்டு அதிலிருந்து தப்பிப்பது அதிமுகவிற்கு நல்லது. இல்லை என்றால் அழிவது நிச்சயம்.
சார், ஒரு பக்கம் அண்ணாமலை இப்படி பேசுறாரு அப்படின்னா, இன்னொரு பக்கம் ஹச் ராஜா பெரியார குறிச்சு அவதூறு பேசுறாரு. ஒரு மிருகத்துக்கு பெரியார்னு பேர் வச்சுட்டாங்க அப்படிங்கிற அவதூறா பரப்புறாரு. இதை எப்படி சார் பாக்குறீங்க? ஒரு கூட்டணி கட்சியா
தேவை
இருந்துட்டு இந்த மாதிரி சீன்ற மாதிரி கருத்துக்களை தெரிவிக்கிறதுங்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறது?
சீன்ற மாதிரி இல்லை, அவங்க உண்மையிலேயே சீன்றாங்க. உண்மையிலேயே அதிமுகவின் கட்டமைப்பு குலைந்து போக வேண்டும் என்று நினைக்கிறாங்க.
இந்த திமுக என்பது முழுக்க முழுக்க அது என்ன செய்யும், திக ஃபார்முலாவில போகும். அதிமுக என்பது முழுக்க முழுக்க அண்ணா ஃபார்முலாவில போகும். அண்ணா வந்து கடவுள் மறுப்பு கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. அண்ணா ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கிற அடுத்த நிலைக்கு வந்து விட்டார். கடவுள் மறுப்பை ஆதரித்தவர் தந்தை பெரியார். அதை திமுக பின்பற்றுகிறது. அண்ணாயிசம் தான் நீங்கள் கொள்கை என்று செயல்படுவது அதிமுக. நாம் கடவுள் நம்பிக்கையை மறுக்கவில்லை. எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள், எம்மதமும் சம்மதம், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்கிறோம், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கிறோம் என்கிற அண்ணாவின் பாலிசியில் வந்த இயக்கம். ஆனால் இது வந்து எப்படின்னா, நம்மளுக்கு வர்ணாசிரம தர்மம் கிடையாது, நமக்கு சனாதனம் கிடையாது. வர்ணாசிர தர்மமும் சனாதனமும் செத்து போய் விட்டது, அது சீரழிந்து விட்டது. அது இப்பொழுது இருக்க வேண்டிய எந்த அவசியமும் நம்மளுக்கு இல்லை. நாம் இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி தான் இனிமே வாழ முடியும். சனாதன பத்தி எல்லாம் வாழ முடியாது. வர்ணாசிரம தர்மத்தின்படி இருக்க முடியாது. ஏனென்றால் அது ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கும் குறிப்பிட்ட ஒரு சில ஜாதிகளுக்கு மட்டும்தான் அது பொருந்தும். அவர்கள் வீழ்ச்சி அடைந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் ஏற்படுத்தப்பட்டதே இந்த விஷயம். நம்ம திராவிடம், தமிழர்கள், தமிழ் சிந்தனை என்பது எப்படி இருக்கும்? நம்மளுக்கு நம்ம திராவிட கலைகளினுடைய கட்டிடக்கலையில் தான் கோயில்கள் கட்டினோம். கோயிலை கட்டியவனெல்லாம் நம் திராவிடன் தான். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தமிழன் தான். இந்த கோயிலை கட்டியவனுக்கு எப்படி கும்பிட வேண்டும் என்று தெரியாதா? சாமியை செய்து உள்ள வைத்தவனுக்கு சடங்குகள் பற்றி புரியாதா? சாமியை உண்டாக்கியது நாம், கோயிலை கட்டியது நாம். ஆனால் நமக்கு கும்பிட சொல்லி கொடுக்கிறான் ஒரு விதிமுறைப்படி, நம்மளுக்கு ஒரு சடங்குகளை கட்டமைக்கிறான் ஒரு விதிமுறைப்படி. சாமிக்கும் கோயிலுக்கும் சம்பந்தம் இல்லாதவன் சடங்குகளினுடைய விஷயத்தை நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கிறான். ஆகவே நம்மளுடைய மூளையை மடுங்கடித்து ஏமாற்றி அது பழக்கப்பட்ட நபர்கள் தமிழர்கள் விழிப்புணர்வு அடைந்து விட்டார்கள், திராவிடர்கள் தெளிவாகி விட்டார்கள் என்பதை பொறுத்து கொள்ள முடியாமல் மீண்டும் அந்த மதத்தின் பெயரால், மீண்டும் அந்த ஜாதியின் ஏற்றத்தாழ்வின் பெயரால் எப்படியாவது இவர்களை சிக்க வைத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிக்க விட்டு வேடிக்கை பார்த்தால் நாம் ஆட்சிக்கு வந்து விடலாம் என்கிற கனவிலும் கற்பனையிலும் தெய்வத்தை துணைக்கு இழுத்து தேவையில்லாத பிரச்சனைகள் மூக்கை நுழைத்து ஹெச் ராஜா போன்றவர்கள், அண்ணாமலை போன்றவர்கள் தங்களுடைய கொள்கையை சொல்ல தெரியாமல், கோட்பாடை சொல்ல தெரியாமல், சாதனையை சொல்லி புரிய வைக்க தெரியாமல் அவதூறுகளை அள்ளி தெளித்து அருவருக்க தகுந்த மாதிரி நடந்து கொள்கிறார்கள். இவர்கள் ஏற்கனவே பொதுமக்களால் புறந்தள்ளப்பட்டு விட்டார்கள், இனியும் புறந்தள்ளி கொண்டே இருப்பார்கள். இவர்கள் பேச்சும் இவர்களுடைய வீச்சும் நாட்டிற்கும் நாட்டு மக்களுக்கும் நல்லதல்ல.
இதுக்கு முன்னாடி சனாதனம் குறித்து சர்ச்சை எழுந்தப்ப கூட சனாதன கோட்பாடை எதிர்த்து பழனிசாமி அவர்கள் பெரிய அளவுல எதிர்ப்பு தெரிவிச்சதா பார்க்க முடியல. இதுக்காக நிறைய விமர்சனம் எழுந்தது. திராவிட கட்சியா இருந்துட்டு இதுக்கு வந்து சரின்னு சொல்றது, எந்தவித எதிர்ப்பும் தெரிவிக்காம இருக்கிறத பத்தி நிறைய விமர்சனங்கள் எழுந்தது. இப்படி பழனிசாமி அவர்கள் எந்தவித எதிர்ப்பும் சனாதனத்தை எதிர்த்து சொல்லாததை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பழனிசாமி அம்மாவை பற்றி அண்ணாமலை அவதூறு பேசிய போது வாயை பொத்தி கொண்டார். இன்றைக்கு அண்ணாவை பற்றி அவதூறு பேசிய போது வாயை பொத்தி கொண்டிருக்கிறார். நவ துவாரங்களையும் ஏதோ அணப்பாண்டு போட்டு ஒட்ட வைத்துக் கொண்டு விட்டார். பழனிசாமிக்கு சனாதனம்னா என்னன்னு தெரியாது, அண்ணாயிசம்னா என்னன்னு புரியாது, திராவிட கோட்பாடுன்னா அது என்ன கோட்பாடு, அது என்ன, எனக்கு வாய்ப்பாடுதான் தெரியும், கோட்பாடு தெரியாதுன்றவார். அதனால ஒரு தற்குறிய தலைவனாக்கிட்டோம். அது காலத்தின் கட்டாயம். எப்படியோ ஒரு சம்பவம் நிகழ்ந்துருச்சு. ஒரு தருதலைய தலைவனாக்கிய பொறுப்பு சின்னம்மாவிட சிக்கிருச்சு. அந்த அம்மா தேவையில்லாத ஒரு வேலையை செஞ்சு இப்போ அதிமுகங்கிற இயக்கத்தையும் அழிச்சு சிதைச்சு சின்ன பின்னமாக்கி இப்ப பழனிசாமி தலைவனா வைத்துக் கொண்டு நாம் எந்த எதிர்ப்பை எதிர்பார்க்க முடியும்? ஏதாவது ஒரு விஷயம் தெரியணும். கம்பராமாயணம் எழுதுன சேக்கிழாருன்னு சொல்லுவாரு பழனிசாமி. அவர்கிட்ட போய் கம்பராமாயணத்தில் உள்ள 18ஆம் அத்தியாயம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா அவர் என்ன சொல்லுவாரு? ஆபிரகாம் லிங்கன் சொல்றதுக்கு ஆப்பு ஆப்புன்னு சொல்லி அரை மணி நேரம் ஆயிடும். எதையுமே புரிஞ்சுக்க தெரியாது பழனிசாமிக்கு. கொள்கை தெரியாது, கோட்பாடு தெரியாது, உணர்வுகள் புரியாது, உள்ளம் தெரியாது. அதனால இப்போ இந்த சப்பானிய வந்து ஒப்புக்கு சப்பானியை கொண்டு போய் நாம ஒரு பிளேயர் ஆக்குன மாதிரி சப்ஸ்டியூட்டை கொண்டு போய் ஒரு பொறுப்புல அமர வச்சிருக்கிறாங்க. அது கூடிய விரைவில் மாற்றப்படும். அது அந்த மாற்றம் நிகழ்ந்தாதான் அதிமுகவுக்கு நல்லது. அதனால பக்குவம் இல்லாத பழனிசாமி, படிப்பறிவு இல்லாத பழனிசாமி, கொள்கை இல்லாத பழனிசாமி, கோட்பாடு இல்லாத பழனிசாமி, எதுவுமே தெரியாத பழனிசாமி இயக்கத்தில் இருந்து என்ன பிரயோசனம்? கழுதை கொளுத்தன்ன, காஞ்சூரம் பழுத்தன்ன, நாய்ப்பால் சுரந்தன்ன, பழனிசாமி தலைமையேற்று அதிமுகவுக்கு கிடைத்த நன்மைதான் என்ன என்னன்னா ஒண்ணுமே இல்லை, மொட்டை ஜீரோ சைவர்.
தொடர்ந்து பாஜகவினர் திராவிட கட்சிகளை ஒழிப்போம், திராவிட கட்சிகளை ஒழிப்போம்னு சொல்றாங்க. திராவிட கட்சிகளை ஒழிச்சு தமிழகத்துல பாஜகவினர் தாமரைய மலர வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
தாமரை எங்கு வேண்டுமானாலும் மலரும். ஏமாறுகிறவர்கள் இருக்கிற வரை ஏமாற்றுக்காரனுக்கு கொண்டாட்டம். ஆனால் தமிழகத்தில் அந்த ஏமாற்றுக்காரனெல்லாம் செத்து பல நூற்றாண்டு ஆயிடுச்சு. திராவிட சித்தாந்தம் என்பது என்னன்னா, எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் எல்லோரும் சமம், ஆல் ஆர் ஈக்குவல் அப்படிங்கிறதா திராவிட சித்தாந்தம். இவர்கள் சொல்லுகிற சித்தாந்தம் சனாதனம் வர்ணாசிரமம் என்பது ஜாதியால், மதத்தால், இனத்தால், மொழியால் வேறுபடுகிறவர்கள். மனிதன் இவர் இதே சனாதனம் உருவாகிற காலத்தில் தான், இதே வர்ணாசிரம் உருவாகி கொண்டிருந்த காலத்தில் தான் நம் முப்பாட்டன், நம்மளுக்கு மூத்தவர்கள், நம்மளுடைய கவிஞர்கள் என்ன சொல்லிவிட்டார்கள்? யாதும் ஊரே யாவரும் கேளீரே தீதும் நன்றும் பிறர் தர வாரான்னு சொல்லி உலகளாவிய சிந்தனைக்கு போயிட்டான். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகுன்னு உலகத்தை நோக்கிய சிந்தனைக்கு போயிட்டான். எல்லாரும் இந்நாட்டு மன்னருங்கிற மாதிரி போயிட்டான். உலக நாட்டில் இருக்கிற ஊரா என்னுடைய சகோதர சகோதரின்னு கொண்டு போயிட்டான். எந்த சிந்தனை? திராவிட சிந்தனை, தமிழ் சிந்தனை. இன்னைக்கு குளோபலைசேஷன்ங்கிறது என்னது? உலகமயமாக்கம், வேர்ல்டு வைடா எல்லாரும் ஒண்ணு, பிசினஸே ஒண்ணுன்றான். குளோபலைசேஷன்ல தான் பிசினஸ் வருது. அப்ப மனிதம், மனிதன், மனிதம், ஹியூமானிட்டிங்கிறதுல எதை நோக்கி பயணிக்கிறது? தமிழனுடைய உலகளாவிய சிந்தனை நோக்கித்தான் இப்பொழுது உலக நாடுகளை வந்து கொண்டிருக்கின்றன. மனிதத்தை எல்லாரும் பின்பற்றலாம். அதை சொன்னது தமிழன், அதை போதித்தவன் தமிழன். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி. அத இன்னைக்கு சயின்ஸ் ஒத்துக்கிடுது, வரலாறு ஒத்துக்கிடுது. உலகத்தினுடைய முதல் மக்கள் ஆதி தமிழர்கள் தான் என்று அவர்கள் சொல்லி ஒத்துக்கொண்டு விட்டாங்க. ஆதி தமிழன் அன்றே சொல்லிவிட்டால் எல்லோரும் ஒன்றுதான், ஓர் இனம்தான். நம்மளுக்கு மொழி, இனம், மதம்ங்கிறது மனிதனுக்குள் ஏற்படுகிற சனாதனமோ வர்ணாசிரமமோ எந்த காலகட்டத்தில் உருவானதோ அதே காலகட்டத்தில் உலகளாவிய சிந்தனையை நோக்கி பயணித்தவர்கள் தமிழர்கள். உலகளாவிய சிந்தனையும் உலகளாவிய செயல்பாட்டையும் கொண்டு நாம யாதும் ஊரே யாவரும் கேளிரே தீதும் நன்றும் பிறர் தர வாராங்கிற சிந்தனைக்கு போயிட்டோம். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கிற நிலையை எட்டுவதற்கான முயற்சியில ஈடுபட்டோம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்கிற உலகளாவிய உயிரினங்களுக்கெல்லாம் இதுதான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லி உலக சிந்தனையோடு செயல்பட தொடங்கிய தமிழன் கொண்டு வந்த ஒரு எண்ணத்தை சிதைத்து சீரழிவுக்குள் உள்ளாக்கி ஜாதியா, மதமா, இனமா, மொழியா பிரிச்சு இங்க ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கி வளர்ந்து வந்த வரலாற்றுல மீண்டும் ஒரு மறுமலர்ச்சியை ஏற்படுத்தியதுதான் திராவிடம், திராவிட சிந்தனை. அந்த சிந்தனையை சிதைக்க வேண்டும், அந்த சிந்தனையை குலைக்க வேண்டும், அதன் மூலம் குளிர்காய்ந்து தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்றால் அது கனவிலும் பலிக்காது, கனவிலும் நடக்காது. நாம் இன்றைக்கும் வேர்ல்டு வைடா சிந்திக்கிறவன் மனிதன். இன்னைக்கு இஸ்ரோல விடக்கூடிய ராக்கெட்டுகள்ல பெரும்பாலான ப்ராஜெக்ட் டைரக்டர்ஸா இருக்கிறது, ப்ராஜெக்ட் ஆபீசரா இருக்கிறது நம்ம தமிழர்கள் தான். உலகளாவிய நாடுகள்ல உலகத்துல இருக்கக்கூடிய முக்கியமான இடத்துகள்ல ஒரு கொள்கை வடிக்கிறதுல, கோட்பாடுகளை உருவாக்குறதுல, சயின்டிபிக் சிந்தனையை சொல்றதுல தமிழர்கள் தான் இன்றைக்கும் முன்னிலை வகித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அதனால் நம் சிந்தனையை மழுங்கடித்து விட்டு, நம் திராவிடத்தை குலைத்து விட்டு, அந்நிய சக்தியான ஆரிய சிந்தனையை உள்ள கொண்டு வந்து அதன் மூலம் ஆட்சியை பிடித்து விடலாம், தாமரை மலர்ந்து விடலாம் என்றால் திராவிட தண்ணி தாமரைக்கு மலருவதற்கான சத்தை கொடுக்காது. இது தெளிவான சிந்தனை, திடமான செயல்பாடு. திராவிடம் என்பது மனித இனத்திற்கான ஒரு ஏற்பாடு. அதனால் பாஜகவோ பாஜகவினுடைய சித்தாந்தமோ செயல்பாடோ இது எதுவுமே தமிழகத்தில் எடுபடாது. தமிழகத்தில் தாமரை மலர்வதற்கான வாய்ப்பே இல்லை.
நன்றி சார், எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.